என் அன்பு குழந்தையே, உனக்கு வேண்டும் என்றே சோதனைகளை கொடுக்க ஒருவர் வருகின்றார். என் பிள்ளை, நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரம். இந்த பிரித்யங்கரா இத்தனை அவசரமாக உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன் என்றால், என் குழந்தை, இந்த விஷயத்தின் மீது சற்று கவனம் செலுத்தி இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டுவிடும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று உனக்கு நான் சொல்ல வந்த காரியம் என்னவென்பது புரிந்துவிடும். அப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு இந்த கெடுதலை செய்ய நினைப்பது யார் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, சுற்றி இருக்கின்ற விஷயங்களை அவ்வப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள், யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உடனிருந்து நல்லதை செய்கின்றார்கள் என்பதை பற்றி நீ தெளிவாக எப்பொழுதுமே தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளை, எதுவும் தெரியாதது போல இருந்து விடுவாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லது கூட தீயதாக மாறிவிடும். என் தங்கமே, இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுத்தருகின்ற அற்புதமான பாடம் ஒன்றையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் யாரால் நடக்கின்றது, நமக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே என்று உன்னை நினைக்க வைக்கும். அப்படி உன்னை நினைக்க வைக்கின்ற ஒவ்வொரு நேரமும் இந்த தாயானவள் உனக்கு சொல்கின்ற இந்த வாக்குதான் நினைவிற்கு வர வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை தர வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் யாரும் எந்த காலத்திலும் திருந்த போவது கிடையாது. அதே நேரத்தில் உனக்கு கெடுதலை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு உன்னிடத்தில் வந்து மன்னிப்பினை கேட்டாலும் அதற்கும் எந்த அர்த்தமும் கிடையாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மீது உண்மையான அன்பு வைத்திருப்பவர்கள் எப்பொழுதுமே அவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைத்து விட மாட்டார்கள். அதனால் உன்னோடு இருந்து கொண்டு உன்னுடைய பெயரை மற்றவர்கள் மத்தியில் கெடுக்க நினைப்பவர்களை எப்பொழுதுமே நீ தள்ளி வைத்துதான் பார்க்க வேண்டும். அவர்களோடு எந்த விதத்திலும் நீ எந்த விதமான தொடர்புகளையும் அதிகமாக வைத்து கொள்ளாதே. ஏனென்றால் நாளை உனக்கான அவமானம் இவர்கள் மூலமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு கற்று தருகின்ற ஒவ்வொரு பாடத்திலிருந்தும் நீ நல்ல மனிதர்களையும் கெட்ட மனிதர்களையும் பிரித்தறிந்து கொண்டிருக்கின்றாய். எதுவும் சாதாரணமாக நடக்கவில்லை என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாலே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பாடத்தை எல்லாம் நீ சரியாக கற்றுக்கொள்வாய். என் பிள்ளை, நான் சொல்ல வருகின்றவர் உன் வாழ்க்கையில் செய்ய போகின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் தங்கமே, மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த அவர்கள் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அவர்கள் பயன்படுத்துகின்ற ஆயுதம் என்ன தெரியுமா? உன்னுடைய கோபம். என் தங்கமே, உன்னுடைய கோபத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வார்த்தை உன்னை பார்த்து பேசினால் அதற்கு பதில் நீ நூறு வார்த்தை பேசுவாய் என்பதனை அவர்கள் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். உன் வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். நீ சொல்கின்ற அந்த வார்த்தைகளை உன் வாழ்க்கைக்கு எதிராக திருப்பிவிட அவர்கள் துணிந்து நிற்கின்றார்கள். அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பாடங்கள் எல்லாவற்றையுமே நீ எப்பொழுதுமே சரியாக கற்றுக்கொள். இவர்கள் உன்னுடைய கோபத்தை அவர்களினுடைய ஆயுதமாக கையில் எடுக்கிறார்கள் என்றால் என் பிள்ளை, அந்த நேரத்தில் நீ தெளிவோடு இருக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நான்கு பேர் இருக்கின்ற இடத்திற்கு மத்தியில் எத்தனைதான் கோபம் வந்தாலும் அதை நாம் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை நீ உன்னுடைய கோபத்தை ஒரு முறை வெளிப்படுத்த துணிந்து விட்டால் அது உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னை கேள்விக்குறியாக்கி மற்றவர்கள் முன்னிலையில் நிற்க வைத்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள். உன்னை தவறாக நினைப்பவர்களும் இருக்கின்றார்கள், சரியாக நினைப்பவர்களும் இருக்கின்றார்கள். தவறாக நினைப்பவர்கள் எப்பொழுதுமே நீ நல்லது செய்தாலுமே அவர்கள் தவறாகத்தான் நினைப்பார்கள். அதனால் அவர்களை பற்றிய கவலை உனக்கு ஒரு பொழுதும் வேண்டாம். ஆனால் நல்லது நினைப்பவர்களும் அதில் இருப்பதனால் அவர்களினுடைய உணர்வுகளுக்கு நீ மதிப்பு கொடுத்து அந்த நேரத்தில் உன்னுடைய கோபத்தை நீ கட்டுப்படுத்தி விட்டாலே போதும். அந்த ஒரு நொடி கோபம் நீ கட்டுப்படுத்துகின்ற அந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் உன்னிடத்தில் எந்த விஷயத்தை சாதித்து விட வேண்டும், எந்த விஷயத்தில் உன்னை அவமானப்படுத்தி விட வேண்டும் என்று அவர்கள் திட்டம் தீட்டினார்களோ அந்த திட்டத்தை நீ முறியடித்து விடுகின்றாய். அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும், அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்வியாகும். என் தங்கமே, இதையெல்லாம் எல்லா நேரங்களிலும் உன்னால் சரியாக பயன்படுத்திவிட முடியாது. அதனால் கிடைக்கின்ற நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு மற்றவர்களை நீ பழிவாங்க வேண்டும் என்று கூட நினைக்க வேண்டாம். நீ செய்கின்ற இந்த செயல்கள் அவர்கள் தனக்கு தானே சூனியம் வைத்து கொண்டது போல மாறிவிடும்.
என் தங்கமே, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் செய்ய நினைப்பவர்கள் எப்பொழுதுமே தன் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து நல்ல விஷயங்களையும் கோட்டை விட்டு விடுவார்கள். இங்கிருக்கின்றவர்களும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு அடுத்தவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தொலைப்பதற்காக ஓடோடி கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இது போன்ற மனிதர்களின் சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அதனால் அதிலிருந்து ஒரு நாளும் நீ தவறிவிடாதே. என் தங்கமே, நீ எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும். உனக்கான நல்லதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு எதை நிம்மதியாக கொடுக்கும் என்பதனை புரிந்து அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு கிடைக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை, அற்புதமான விஷயங்களை பெறுவதற்கு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ ஆயத்தமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த பிரித்யங்கரா உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலையை நீ சரியாக உணர்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நீ கண்டு மகிழ வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மனமகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பினை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, அந்த மனமகிழ்ச்சியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வது போல எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் கோபப்படாதே. உன்னுடைய கோபத்தை உன்னுடைய கட்டுக்குள் நீ வைத்துக்கொள். என் தங்கமே, உன்னுடைய மனதை உன்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் அது யார் என்ன சொன்னாலும் கேட்டு நடக்கும். அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு வழிமாறி நடக்கும். அதனால் உன்னுடைய மனதை உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் எப்பொழுதுமே நீ வைத்திரு. நான் சொல்கின்ற விஷயம் அப்பொழுதுதான் உனக்கு நிச்சயமாக புரியும். எதனால் இந்த பிரித்யங்கரா நமக்கு இந்த செய்தியை சொன்னாள் என்பது நாளை உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய அற்புதத்தை கொடுக்கும் பொழுது இது போன்ற சில சூழ்ச்சிக்காரர்களின் சூழ்ச்சிகளும் அங்கே உள்ளே வந்து நிற்கும். அந்த நேரம் அதை எந்த நேரத்தில் எப்படி நீ தட்டி கழிக்க வேண்டுமோ அப்படி தட்டி கழித்து விட்டு நீ மேலேறி வர வேண்டும். என் பிள்ளையே, எல்லோருக்குமே இது நடக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக நடக்கும். ஏன் தெரியுமா? யார் ஒருவருக்கு சட்டென்று கோபம் முன்னால் வந்து நிற்கின்றதோ, யார் ஒருவர் தன்னோடு பழகுகின்றவர்கள் எப்பொழுதும் தன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று உணர்கின்றார்களோ அவர்களுக்கு நாளை நிச்சயமாக இந்த விஷயம் நடக்கும். இதை நடத்தியே தீர வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு திரிவதனை நான் கண்டதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்லி இருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த வாக்கினை சரியாக புரிந்து கொண்டு நாளை உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்காமல் நீ உன்னை காப்பாற்றிக்கொள். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னை தரம் உயர்த்தி கொள்ள வேண்டும். யார் முன்னிலையிலும் நீ தகுதி குறைந்தவர் போல ஒரு நாளும் காட்டிக்கொள்ளக் கூடாது. தகுதி என்பது என்ன தெரியுமா? உன்னுடைய உண்மையான நல்ல குணம்தான் உன்னுடைய தகுதி. உன்னுடைய நல்ல குணம் நிச்சயமாக மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி காட்டும். உன்னுடைய இந்த உயர்வு மற்றவர்கள் ஒருபொழுதும் உன்னை இழிவுபடுத்திவிட முடியாதபடி நல்ல நிலைக்கு உன்னை கொண்டு சென்று சேர்க்கும். எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்தி இந்த பிரித்யங்கராவின் வாக்கின்படி நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க தொடங்கிவிடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.